ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். எல்லாருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள் and happy new year to everyone. இந்த வருஷம் இருபத்தி ஆறு எல்லாருக்கும் நல்லா அமையட்டும். தெய்வத்தோட அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். பகவான் நாம எல்லார் மனசுலையும் ஒலிச்சுக்கிட்டே இருக்கட்டும். சரியா? அண்ட் இன்றைக்கி என்ன ஒரு தனி ஸ்பெஷல் அப்படின்னாக்கா இன்றைக்கி பிரதோஷம். ஸோ இன்றைக்கி வந்துட்டு நீங்கள் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், சிவ வழிபாடு தயவு பண்ணி பண்ணிடுங்க. பக்கத்தில் சிவன் கோவில் இருந்ததுன்னா போயிட்டு வந்திருக்கோம். போயிட்டு வந்துட்டு அதில் உங்களுக்கு ஏதாவது பங்கு கண்டிப்பாக இருக்கணும்னா பால் வாங்கி கொடுக்குற மாதிரியோ, இல்லை புஷ்பம் வாங்கி கொடுங்கோ, இல்லாட்டி வில்வ இலை வாங்கி கொடுங்கோ. இந்த மாதிரி உங்களால் இல்லை நெய்வேத்தியத்துக்கு ஏதாவது பண்ண முடியும்னா காசு கொடுங்க, இல்லை ஆற்றுலேருந்து பண்ணி கொண்டு போயிட்டு அதை அங்கே விநியோகம் பண்ணுங்க. அந்த மாதிரி கண்டிப்பான முறையில், ஏன்னா ஜனவரி ஃபஸ்ட்டு புத்தாண்டு முதல் நாள் அன்னைக்கு பிரதோஷம் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ அந்த சிவனுடைய அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும், கஷ்டமே இல்லாமல் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கட்டும். சரியா? ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்னைக்கு கொஞ்சம் லீனியண்ட்டாக இல்லாமல் ஜனவரி ஃபஸ்ட்டு வேறு எங்கேயாவது போகலாம் அந்த மாதிரிலாம் தயவு பண்ணி பிளான் பண்ணாமல் நாலே முக்கால்லேருந்து ஆறே கால் ஆறரைக்குள்ளே ஒரு ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷமாவது ஸ்பெண்ட் பண்ணி அந்த சிவனை பார்த்துட்டு நீங்கள் ஆற்றுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் எங்கே வேணால் போய்க்கோங்க. சிவனை பார்த்துட்டு அப்படியே வேறு எங்கேயும் வெளியில் போக பாங்கு இல்லை. நான் அதை அதை முதல்ல நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்போ கோவிலுக்கு போய் சிவ வழிபாடு இந்த மாதிரி பிரதோஷத்தை அன்னைக்கு பண்ணிவிட்டு அப்படியே பண்ணிவிட்டு கோவில் போகக்கூடாது. வேற எங்கேயாவது போயிட்டு வந்துட்டு சாமியை பார்த்துட்டு நம்ம திரும்பி கோ ஆற்றுக்கு வந்துக்கலாம். பட் இதை பண்ணணுங்கிறதுக்காக போயிட்டு அப்படியே நீங்கள் வெளியில் போகிறத முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. வேறு வழியே இல்லை மாமின்னு அது வேற. பட் முடிஞ்ச வரைக்கும் இதை அவாய்ட் பண்ணுறது கொஞ்சம் நல்லது. ஏன்னா சுபகாரியத்தை பண்ணிவிட்டு ஆற்றுக்கு வந்தால் அந்த புண்ணியம் ரெண்டு மடங்காக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். ஸோ அதனால இந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்க. சரியா? இன்னொன்று என்னன்னா இன்னைக்கு வந்துட்டு ஜனவரி ஃபஸ்ட் இல்லையா, இன்னிலேருந்து எல்லாருக்குமே சந்தோஷமாக இருக்கட்டும், எந்த பிரச்சனையுமே இல்லாமல். பயம் அப்படிங்கிறத வந்துட்டு வாழ்க்கையில் இருக்கவே கூடாதுப்பா. நிறைய பணம் காசு இருந்தாலும் இனி ஒருத்தரை பயந்து வாழறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு கொடுமையான விஷயம். ஸோ அந்த பயம் வாழ்க்கையில் யாருக்குமே இருக்கப்படாது ஒன்று. அதுக்கப்புறம் வந்துட்டு வியாதி இருக்கப்படாது. வியாதி வந்ததுன்னா எத்தனை சொல்கிற மாதிரி கோடி கோடியாக காசு பணம் இருந்தாலும் அதை அனுபவிக்கிறதுக்கு உடம்புல திராணியும் தெம்பும் வேணும் இல்லையா? ஸோ அதனால வியாதி உடம்புல இருக்கப்படாது, அதையும் நல்லா வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் தரித்திரம். நான் வந்துட்டு என்னெல்லாமோ என்ன நல்ல காரியமெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்பா, வர காசு அத்தனையும் செலவாய்க்கிட்டே போகிறது, பத்து காசு ஆற்றுல தங்க மாட்டேங்கிறது, வீட்டில் தரித்திரம் பிடிச்சி வாட்டுறது அப்படின்னு சொல்லுவா எல்லாரும். ஸோ அந்த மாதிரி தரித்திரம் ஆற்றுல இருக்கப்படாது. இது மூணுமே இல்லைன்னா வாழ்க்கையில் அவனை மாதிரி ஒரு அதிர்ஷ்டசாலி யாருமே கிடையாது. பயம் இருக்கப்படாது, வியாதி இருக்கப்படாது, தரித்திரம் இருக்கப்படாது. ஸோ அதனால நீங்கள் இன்னிலேருந்து இந்த ஒரு காரியம் ஒரு சொல்கிறதுக்கு நீங்கள் ஆரம்பிங்க.
பய நாசினியை நமக, வியாதி நாசினியை நமக, தரித்திர நாசினியை நமக. பயம் இருக்கப்படாது, வியாதி இருக்கப்படாது, தரித்திரம் இருக்கப்படாது. பய நாசினியை நமக, வியாதி நாசினியை நமக, தாரித்ர நாசினியை நமக. இதை நீங்கள் உங்களால் எத்தனை தடவை ஒரு நாளைக்கு சொல்ல முடியுமோ இன்னையிலேருந்து கணக்கு வச்சுக்கோங்களேன். ஒரு பதினோரு நாளைக்கு ஒரு நாளைக்கு பதினோரு தடவை சொல்லுங்க. குளிச்சுட்டு வந்து விளக்கேற்றிட்டு சொன்னாலும் பரவாயில்ல, காலங்காத்தால பல் தேய்க்காமல் நீங்கள் சொல்லாதீங்க. இதை வந்துட்டு நீங்கள் பல்ல தேய்ச்சிட்டு கூட காத்தாலிங்க, நீங்கள் மனசுக்குள்ளேயே கூட சொல்லிக்கலாம். ஸோ இதை ஒரு நாளைக்கு பதினோரு வாட்டி நீங்கள் சொல்லுங்க. சொன்னேன்னாக்கா கண்டிப்பான முறையில் இது மூணுமே உங்களை விட்டுட்டு போயிடும். உங்களுக்கு ம பகவானுடைய அனுகிரகம் முழுக்க முழுக்க கிடச்சி எல்லாரும் நன்னா இருப்பேன். திரும்பியும் சொல்லிக்கிறேன், எல்லாருக்குமே wish you many more happy new year and ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். எல்லாரும் நன்னா இருங்கோ, சரியா?